Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அசுரனின் முல்லைக்கொடி இறுதி அத்தியாயம். இதற்கு முந்தைய பகுதிகளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். நீ சொல்றது எல்லாம் பேச்சுக்கு வேணும்னா நல்லா இருக்கும் வாசு, ஆனா இது எல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்றான் இறுகிப்போன குரலில் ஆதித்யன். ஏன் ஏன் சாத்தியப்படாது? இதை நீங்க சொல்லும்போது என்னால கொஞ்சம் கூட சகிக்க முடியல ஆது. அதே குரலில் வாசுகி. ம் வாசு, உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? எனக்கு எல்லாம் புரியுது. நீங்க தான் எல்லாம் புரிஞ்சாலும் ஒன்னும் தெரியாத பாப்பா போல பேசுறீங்க. இப்படி இவர்கள் மாற்றி மாற்றி ஒருவர் மீது ஒருவர் குறை கூறி கொண்டு இருக்க இதெல்லாம் எதற்கு என்றே தெரியாமல் மூன்று ஜீவன்கள் அமைதியாய் குழப்பமாய் வேடிக்கை பார்த்தனர். சிறிது நேரத்திலேயே பொறுக்க முடியாமல், அண்ணா அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ முக்கியமான விஷயத்துக்குத்தான் இப்படி பேசுறீங்கன்னு புரியுது. ஆனா என்ன விஷயம்னு கொஞ்சம் சொல்லிட்டு சண்டை போட்டா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே என்று பேசி முடிக்கவில்லை சோழன். பின்ன என்ன சோழா, நான் யார் இங்க? உங்க அண்ணனுக்கு மனைவி, இந்த வீட்டோட மூத்த மருமகள், உங்க எல்லாருக்கும் அண்ணி, இப்போ அம்மா ஸ்தானத்துல இருக்கேன். நான் இங்க ஒரு முடிவு எடுக்க கூடாதா என்று புரிய ஆரம்பித்தாள் வாசுகி. இதை பார்த்ததும் பாண்டியனுக்கும் சேரனுக்கும் சிரிப்பு தாங்கவில்லை. பாண்டியன் மெல்ல, இதுக்கு பேருதான்டா சொந்த செலவுல சூனியம் வைக்கிறது, இவனை யாராவது இப்ப சம்மன் இல்லாம ஆஜராக சொன்னாங்களா என்று சேரனின் காதை கடித்தாள். என்ன அங்க முணுமுணுப்பு? எல்லாருக்கும் சேர்த்துதான் சொல்றேன், பதில் பேசுங்கடா மூணு பேரும். உங்க வாழ்க்கை மேல எனக்கு அக்கறை இல்லையா? உங்களுக்காக நான் ஒரு விஷயம் செய்யக்கூடாதா? கூடாதுன்னா சொல்லிடுங்க. உங்க அண்ணன் மாதிரியே நான் அமைதியா ஒரு மூலையில இருந்துட்டு போறேன் என்று வேண்டும் என்றே வராத கண்ணீரை துடைத்தாள். ஆஹா, இவ கூட்டத்துக்கு ஆள் சேர்க்க ஆரம்பிச்சுட்டா. ஆதி, சீக்கிரம் ஒரு முடிவிற்கு வா, இல்ல உன் தம்பிகை எல்லாம் அவ பக்கம் போயிட்டா அவ்வளோதான் என்று எண்ணியபடி, அட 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 வாசு, விஷயம் என்னன்னே சொல்லாம இப்படி மொட்டையா பேசுனா பாவம் என் தம்பிங்க என்ன செய்வாங்க? டேய், நீங்க எதுவும் குழப்பிக்காம இருங்கடா. ஆகா, ஏன் நீங்க வேணும்னா ஜட பின்னி பூ வச்சு அப்புறம் பேசுங்க. சரி, நானே விஷயத்துக்கு வரேன். சோழா, நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்து இருக்கேன், நல்ல பொண்ணு. ஆனா உங்க அண்ணன் தான் என்னவோ குதிக்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு ஒத்து வராதாம் என்று மேலும் எதுவோ பேசிக்கொண்டு இருந்தாள். ஆனால் அதெல்லாம் சோழனின் காதுகளில் விழவில்லை. உனக்கு நான் பெண் பார்த்திருக்கிறேன் என்றதிலேயே அவனது மனதும் மூளையும் வேலை செய்வதை நிறுத்திவிட்டது. அவன் மனம் அவனை அறியாமலே காவேரியை நினைத்தது. என்ன மாதிரி பொண்ணு அவ, பூ போல. ஆனா அவளுக்கு ஏன் அந்த கடவுள் இத்தனை சோதனையை கொடுக்கணும்? கடவுளே, பெத்த அப்பாவே அவளை பலி கொடுக்க துணிஞ்ச பிறகு அவளுக்கு எப்படி வாழ்க்கை மேல நம்பிக்கை வரும் என்று தன் போக்கில் எண்ணிக்கொண்டு இருந்தவனை சோழா என்ற தன் அண்ணனின் குரல் கேட்டு, ஆ என்ன அண்ணா என்று விழித்தான். என்னடா இங்க நாங்க ரெண்டு பேரும் உன் லைஃப் பத்தி பேசிட்டு இருக்கோம், நீ இப்படி என்னவோ யாருக்கு வந்த விருந்தோன்னு அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் என்றான் ஆதி. இல்லண்ணா அது அது வந்து என்று இழுத்தவன் தன் வாழ்விற்காக அண்ணனும் அண்ணியும் சண்டையிடுவது பிடிக்காமல், அண்ணி இப்போ என்ன அண்ணி கல்யாணத்துக்கு அவசரம், இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போகட்டுமே என்றான் பரிதாபமாக. நானும் உன்னை இப்பவே கல்யாணம் சொல்லல சோழா, இவதான் பொண்ணுன்னு முடிவு பண்ணிட்டா ரெண்டு மூணு வருஷம் என்ன நாலு வருஷம் கூட லவ் பண்ணுங்க, அப்புறம் நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்போதான் கல்யாணம். ஏனோ டே சோழா, அருமையான சான்ஸ், சீக்கிரம் சரி சொல்லிடுடா, எப்படியும் நீயா யார் பின்னாலையும் போக மாட்ட, அண்ணி சொல்றதுதான் சரி என்று கிசுகிசுத்தான். அவனை ஒரு முறை முறைத்து தன் அண்ணிக்கு எதுவோ பதில் கூறத் தொடங்கும் போது, பொறுச்சோளா, உன் அண்ணி உனக்கு பார்த்து இருக்க பொண்ணு யாருன்னு கேட்டுட்டு அப்புறம் மொத்தமா உன் பதில சொல்லு என்றான் ஆதி. யாருன்னா என்று கேட்டபடி வாசுகியை பார்த்தான் சோழன். அவளோ ஆதியை முறைத்தபடி நின்று இருந்தாள். ஏண்டி முறைக்கிற? அது சரி, சொல்ல வாய் வரலையோ, நானே சொல்றேன், எல்லாம் அந்த அசோக்கோட பொண்ணு காவேரிதான் என்று ஆதி கூறி முடிக்கும் பொழுது அங்கே ஒரு பெரிய நிசப்தம். சோழனுக்கு அழுவதா சிரிப்பதா என்றே தெரியவில்லை. காவேரி என்ற பெயரை கேட்டதுமே அவனுக்கு வாசுகிக்கு கோவில் கட்டு கும்பிட வேண்டும் போல இருந்தது. பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுந்த கதைதான். ஆனால் தன் அண்ணனுக்கு இது பிடிக்கவில்லை போலவே தன் காதலுக்காக தன் அண்ணனை எதிர்த்து ஒரு முடிவு எடுப்பதா? அதுவும் இத்தனை பிரச்சனைகள் நடந்திருக்கும் பொழுது ஒருவேளை தான் இதற்கு சம்மதம் தெரிவித்தால் எங்கே தன் அண்ணன் மனம் நோகுமோ என்று யோசித்தான். வாசுகியோ, என்ன சோழா இப்படி யோசிக்கிற? உங்க எல்லாருக்கும் இது ஆச்சரியமாயிருக்கலாம். பட் அசோக்கோட மகள் அப்படிங்கிற அடையாளத்தை தவிர அவளுக்கே அவளுக்குன்னு தனி அடையாளம் இருக்கு. அதைத்தான் நம்ம பார்க்கணும். அப்படி ஒரு மனுஷனுக்கு மகளா பிறந்தது அவள் தப்பா? இங்க பாரு சோழா, காவேரிய பார்க்கும்போது எனக்கு உன் ஞாபகம்தான் வந்தது. அவளோட குணமும் உன் குணமும் நல்லா செட் ஆகும்னு நினைச்சேன். அதுவும் இல்லாம அவ இப்போ மனசளவுல ரொம்ப நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கா. நிச்சயமா அவளுக்கு உன்னைய விட பெஸ்ட் சாய்ஸ் யாரும் இல்லை. ஆனா இதெல்லாம் உனக்கு பிடிச்சா மட்டும்தான். ஜஸ்ட் என் மனசுல தோணுனத உங்க அண்ணன் கிட்ட சொன்னேன், அதுக்குதான் இப்படி தாட் புட்னு குதிக்கிறார் என்று பேசி முடித்தாள் வாசுகி. ஆதித்யனோ, இங்க பாரு வாசு, நீ சொல்றது எல்லாம் சரிதான். அந்த பொண்ணு நல்ல பொண்ணுதான், எனக்குமே அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அவங்க எவ்வளோ பெரிய இடம், நமக்கு இதுல சரினாலும் மினிஸ்டர் இதுக்கு சம்மதம் சொல்வாரா? ஏங்க அந்த மினிஸ்டர் பையனைத்தான் நீங்க கண்ணுல விரல் விட்டு ஆட்டுனீங்க, அது மறந்து போச்சா? அங்க வீர தீரமெல்லாம் உங்களுக்கு காதல் வந்தா மட்டும்தானா என்று கேட்டுக்கொண்டே சோழனை ஒரு பார்வை பார்த்தாள். ஆஹா, அண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க போலயே என்று உறைந்து நின்று இருந்தான் சோழன். என்ன எல்லாரும் இப்படி நிக்கிறீங்க? சோழா, நான் சொல்றது சரிதானே? உனக்கு காவேரிய பிடிக்கலன்னு உன் வாயால சொல்லிடு, அப்புறம் நான் இது பத்தி நினைக்க கூட மாட்டேன் என்று சொல்லும் போதே பாண்டியன், சேரன், ஆதி என அனைவரும் சோழனின் பதிலுக்காய் அவன் முகம் நோக்கினர். பாண்டியன் மனதில் ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு, இந்த சோழன் பையன் என்ன வேலை பார்த்து இருக்கா, அப்பா அண்ணி நீங்க இந்த வீட்டு குடும்ப குத்து விளக்குன்னு அப்பப்ப நிரூபிக்கிறீங்க என்று புகழ்ந்து கொண்டு இருந்தான். சோழனிற்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஆனாலும் ஏனோ அவனுக்கு காவேரியை இழக்க மனமில்லை. புகைப்படத்தில் அவளது சிரித்த முகமும் சோர்ந்து போய் படுத்து இருந்த விதமும் அவன் மனதில் மாறி மாறி வந்து போயின. அண்ணன் முகத்தை நோக்கினான். அவனோ தன் தம்பி என்ன பதில் கூறப்போகிறான் என்று பார்த்து கொண்டு இருந்தான். சோழனின் காதல் கொண்ட மனமோ இந்த வாய்ப்பை இழந்து விடாதே என்று ஒருபுறம் கூப்பாடு போட்டது. சிறிது அமைதிக்கு பின், அண்ணி எனக்கு அது காவேரியை பிடிச்சுதான் இருக்கு. ஆனா இதில் என் சம்மதம் மட்டும் முக்கியமில்ல அண்ணி, அண்ணா இதுக்கு முழு சம்மதம் சொன்னாதான் என்று தன் பதிலை பொத்தாம்பதுவாக கூறி முடித்தான். எப்படி என் தம்பி என்பது போல ஒரு பெருமித பார்வை பார்த்தான் ஆதி. அவனிடம் முறைத்து கொண்டு, ம் சோழா, நான் கேட்கிறது உனக்கு பிடிச்சு இருக்கா இல்லையான்னுதான். இதில் ஏன் உன் அண்ணனை இழுக்கிற? பாவம் என் புருஷனுக்கு எதுவும் தெரியாது என்றாள் அப்பாவியாய். இப்ப எதுக்கு இவ நம்மள பாவம் சொல்றா? ஐயோ சோழா, இவ பேச்ச நம்பாதே என்று பாவமாக பார்த்தான் ஆதி. இப்படியே மாறி மாறி கணவன் மனைவி இருவரும் பேசி பேசி இவர்கள் அடித்துக் கொள்வதை பொறுக்காமல் சோழன் பொறுமை இழந்து, ஐயோ அண்ணா அண்ணி ஏன் இப்படி சண்டை போடுறீங்க? எனக்கு காவேரிய பிடிச்சுதான் இருக்கு. சொல்ல போனா அவங்க வீட்டுல அவ போட்டோ பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சுதான் இருந்தது. ஆனா அதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுன்னு தான் நான் என் மனசை மாத்திக்கிட்டேன். அப்பா, இந்த வார்த்தையை உன் வாயிலிருந்து வர வைக்க நாங்க ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் நடிக்க வேண்டியது இருக்குடா சாமி ஆது. ஆனாலும் உங்க தம்பி உங்களை விட அழுத்தம் என்று கூறி தன் கணவனோடு அமர்ந்தாள். ஆதி மெல்ல தன் தம்பியை பார்த்து புன்னகை பூத்தான். சோழா மாட்டிக்கொண்டது போல திரு திருவென விழித்தான். சேரனோ, அண்ணி அப்போ எல்லாம் நடிப்பா, இந்த சோழன் தான் நம்மளை ஏமாத்திட்டானா என்று கேட்டான். ஆமாடா ஆமா, அவன் அவனையே ஏமாத்திக்க பார்த்தான். ஆனா நானும் உன் அண்ணனும் எதுக்கு இருக்கோம்? இப்போ பார், அவன் வாயாலேயே உண்மையை சொல்லிட்டானா என்று புன்னகை புரிந்தாள். அண்ணி அது இது இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று திக்கி தவித்தான் சோழன். அதுவா, நான் அவங்க கிட்ட பேசிட்டு ரூம் விட்டு வெளியே வரும்போதுதான் பார்த்தேன். நீ காவேரி போட்டோவை பார்த்து மெய்மறந்து நின்னுட்டு இருந்த. சரி, உன் மோன நிலையை தடுக்க வேண்டாம்னு நான் மறுபடியும் உள்ள போயிட்டேன். அப்புறம் நீ என்னை கூப்பிட வந்த. ஆனா பார்வையெல்லாம் காவேரி மேலதான் இருந்தது. ஆனாலும் உன் முகத்துல ஏதோ ஒரு சோகம், ஒரு தவிப்பு. இதையெல்லாம் சாயங்காலமே உன் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன். அவர்தான் நீ இப்படித்தான் முடிவு எடுத்து இருப்பேன்னு சொன்னார். எப்படியும் நாங்க வேற பொண்ணு பார்த்தாலும் நீ இப்போ முடியாதுன்னு சொல்வ.
காவேரி மேல இருக்க எண்ணத்தையும் வெளியே சொல்ல மாட்ட. அதான் நானும் உன் அண்ணனும் சின்ன ஆக்டிங் கொடுத்தோம் என்று வாசுகி கூறவுமே பாண்டியனோ தெய்வமே என்று கை கூப்பினான் சிரித்தபடி. கவலைப்படாதே பக்தா, உனக்கும் எனது அருள் தக்க நேரத்தில் கிடைக்கும் என்றாள் பதிலுக்கு வாசுகி. அத்தனை நேரம் அங்கே நிலவிய ஒரு இறுக்கமான சூழல் மாறி சிரிப்பொலி சிதறியது. சோழனுக்கு மனம் இப்பொழுதுதான் தெளிவாக இருந்தது. எங்கே தன் அண்ணன் மனம் நோகும்படி தான் நடந்து விடுவேனோ என்று இருந்தவனுக்கு வாசுகியின் வார்த்தைகள் மிகப்பெரிய நிம்மதியை கொடுத்தது. Thanks அண்ணா, thanks அண்ணி என்றான் நெகிழ்ந்து போய். ஹே சோழா, எங்களுக்கு எல்லாம் நோ thanks. லூசு, எனக்கு தெரியும்டா நீ இப்படித்தான் ஒரு முடிவு எடுத்திருப்பன்னு. காதலோட வேதனையும் வலியும் நான் அனுபவிச்சவன்டா. சோ எக்காரணம் கொண்டோ அதை என் தம்பி அனுபவிக்க விடமாட்டேன் என்று கூறி ஆதி அணைத்துக் கொண்டான். இவ்விருவர்களையும் பார்த்து மற்றவர்கள் புன்னகைத்து நின்றனர். ஆனால் பாண்டியன்தான் மீண்டும் ஆரம்பித்தான். அண்ணி, நமக்கு சரிதான், ஆனா அவங்க வீட்டுல சரி சொல்லணுமே, முக்கியமா அந்த பொண்ணு காவேரி என்று சந்தேகமாய் கேட்டான். இதை எப்படி நான் மறந்தேன் என்று குழப்பமாய் நோக்கினான் சோழன். ஹா, அதுவா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அதெல்லாம் சோழனோட திறமை என்று மழுப்பினாள் வாசுகி. சோழன் திரும்பி தன் அண்ணன் முகம் நோக்கினான். என்னடா இப்படி முழிக்கிற? முதல்ல தைரியமாயிரு, எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த விஷயத்துல என்னைய விட உங்க அண்ணிதான் ரொம்ப ஸ்பீடுடா. அவள் ஏதோ ஒரு ஏற்பாடு செய்து இருக்கா, அதை என்னன்னு கேளு. இப்போ எனக்கு ஒரு ஆன்லைன் கிளைண்ட் மீட்டிங் இருக்கு என்று கலண்டு கொண்டான். என்ன அண்ணி, என்னன்னு சொல்லுங்க ப்ளீஸ் என்று பரிதாபமாக முழித்தான் சோழன். பாண்டியன் அவனை பார்த்து, ம், நீ தேரமாட்ட, இப்படியா பரிதாபமா முகத்தை வைப்ப? ஆனாலும் இப்படி ஒன்னும் தெரியாதவன் போல இருந்த நீ எல்லாம் நடந்துக்கிறத பார்த்தா என்று மீண்டும் சீண்டினான். ம் பாண்டியா, நீ சும்மா இரு. சோழா, காவேரி ஃபேஷன் டிசைன் படிச்ச பொண்ணு, அவளுக்கு இப்போ ஒரு மாற்றம் வேணும்னு நேத்ரா அம்மாயி கிட்ட நான் தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு இவளை வெளியிடத்துல அனுப்பவே பயம். நான் எதேச்சையா தான் சொன்னேன், எங்க டெக்ஸ்டைல் கம்பெனிக்கே அனுப்புங்க, அங்க என் கொழுந்த நல்லா பார்த்துப்பான்னு. அப்போ எனக்கு தெரியாது உன் மனசுல என்ன இருக்குன்னு. பட் இப்போ இதை நீ நல்ல வாய்ப்பா எடுத்து முயற்சி பண்ணு. அவளுக்கும் உன் மேல அன்பு, காதல், முக்கியமா நம்பிக்கை வர்ற மாதிரி நடந்துக்கோ. எந்த காரணம் கொண்டும் அவளை ஃபோர்ஸ் பண்ணிடாத சோழா. ரெண்டு மூணு வருஷம் போகட்டும், அவ மனசும் உன்னை விரும்பினா கண்டிப்பா உங்க கல்யாணத்தை நானும் உன் அண்ணனும் அவங்க வீட்டுல பேசி நடத்தி வைப்போம் என்று அவள் பேசி முடிக்கவும் சோழன் வாசுகியின் கைகளை பிடித்து கொண்டான். அண்ணி, thanks lot அண்ணி. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல அண்ணி. எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கண்டிப்பா அண்ணி, கவி மனசை நான் மாத்திடுவேன். எப்பயும் அவ கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டேன் அண்ணி என்று உணர்ச்சியாய் பேசிக்கொண்டு இருந்தான். டேய் டேய் போதும்டா, ரொம்ப டேம் ஓபன் பண்ணிடாத. அப்புறம் அதென்ன பார்த்து ஒரு நாள் கூட ஆகல, உனக்கு காவேரி கவியா? ம், நீ நடத்து என்று பாண்டியனும் சேரனும் சோழனை வறுத்து எடுத்தனர். இவர்களுடன் வாசுகியும் சேர்ந்து கொண்டாள். அங்கே ஒரே சிரிப்பும் கும்மாளமும் தான். இவர்களின் சத்தம் கேட்டு தன் அறையில் இருந்து வெளியே வந்த ஆதி அங்கே நிலவும் மகிழ்ச்சியை அமைதியாய் ரசித்தான்.
எப்படிப்பட்ட ஒரு பெண் தனக்கு வாழ்க்கை துணையாய் வரவேண்டும் என்று விரும்பினானோ, எந்த மாதிரி ஒரு பெண் இந்த வீட்டிற்கு மருமகளாக வரவேண்டும் என்று கனவு கண்டானோ, அதற்கெல்லாம் மேலாய் வாசுகி இருப்பதாய் தோன்றியது ஆதிக்கு. இதை தனிமையில் வாசுகியிடமே கூறினான். ஏன் ஆது, இது என் குடும்பம் தானே, நான் இது கூட செய்ய மாட்டேனா? உங்களுக்கு தெரியுமா ஆது, சோழன் முகத்தை காரில் வரும்போதே பார்த்தேன். ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட அவன் காவேரி கூட பழக்கம் இல்லை. ஆனா காதல்னு வந்துட்டா ஒரு நாள் என்ன, ஒரு ஜென்மம் என்ன, பார்த்த ஒரு பார்வை போதாதா? அவன் முகத்தில் இருந்த சொல்ல முடியாத ஒரு உணர்வை நான் நிறைய தடவை உங்க முகத்துல பாத்திருக்கேன் அது. அதனாலதான் பாவம் அவன் இதுக்கு மேல எதுவும் கவலைப்படக்கூடாதுன்னு உங்ககிட்ட பேசி இப்போ அவன் மனசுலயும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் என்று கூறிக்கொண்டு இருந்தவளை பின்னால் இருந்து அணைத்தான். எல்லார் மனசுலயும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற, ஆனா என்னைய மட்டும் கண்டுக்கவே மாட்டேங்கிற வாசு என்று கூறியபடி அவளது கூந்தலில் முகம் புதைத்தான். தன் கணவனின் எண்ணம் புரிந்தாலும் அவனது அருகாமையில் மனம் மயங்கினாலும் வாசுகி அவனிடம் சிறிது விளையாட நினைத்தாள். ம், என்ன அது இது, தள்ளுங்க, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கிருந்து நாற்பத்தி எட்டு நாளுக்கு நான் விரதம் ஆது, சோ நோ ரொமான்ஸ் என்று கூறியவளை பார்த்தவனின் முகம் அஷ்டகோணலானது. என்ன விரதமா? என்ன விரதம்? எதுக்கு விரதம் என்று பொரிந்தான். உள்ளே சிரித்துக்கொண்டு, அது ஆது, இவ்ளோ பிரச்சனை நடந்ததில்ல, அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுட்டா நாற்பத்தி எட்டு நாளுக்கு விரதம் இருக்கிறேன்னு வேண்டி இருந்தேன் என்றாள் அப்பாவியாய் முகம் வைத்து. அவனுக்கோ இத்தனை நாள் கழித்து எல்லா பிரச்சனையும் முடிந்து நிம்மதியாய் இனிமேலாவது தன் காதல் மனைவியோடு வாழ்க்கை நடத்தலாம் என்று இருந்தால் இவள் இப்படி கூறவும் உள்ளே பற்றி கொண்டு இருந்தது. அவனது முக மாறுதலைக் கண்டு வாசுகிக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. என்ன அது, டென்ஷன் ஆகிட்டீங்களா ஹஹா என்று சிரித்தவளை கோபமாக பார்த்தவன் அவளின் விளையாட்டு புரிந்து, ஏய் என்கிட்டயே உன் விளையாட்டா, இருடி என்று கூறிக்கொண்டே தன்னவளை தன்னோடு சேர்த்து கொண்டான். அவளும் வாகாய் சாய்ந்து கொண்டாள். ஏய் வாசு, ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேண்டி என்று அவள் காதுகளில் கிசுகிசுத்தான். ஆ, வெளியே சொல்லிடாதீங்க அது, உங்களுக்குத்தான் வெட்கக்கேடு என்று கேலி பேசியவளின் இதழ்களை தன் இதழ்களால் பூட்டினான். வாசுகியோ ஆதித்யனின் மார்பில் சாய்ந்து படுத்து தன் விரல்களால் அவன் மார்பில் படம் வரைந்து கொண்டு இருந்தாள். இருவரின் முகமும் இன்னதென்று கூற முடியாத ஒரு மகிழ்ச்சியில் திளைத்தது. என்னடி அமைதியாயிருக்க, வேற என்ன செய்ய என்றவளுக்கு இன்னும் குரலே வெளிவரவில்லை. ஹேய், இதென்ன என் பொண்டாட்டிக்கு புதுசா வெட்கமெல்லாம் வருது, இத உன்கிட்ட கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கலடி என்று மேலும் இருக்கினான். ம், போங்க அது, ஏன் எனக்கு வெட்கம் வரக்கூடாதா? வரலாம், ஆனா முதல் நாள் அன்னைக்கு தானா வந்து என்னைய லிப்லாக் பண்ணவ இப்படி வெட்கப்படுறதுதான் எனக்கு நம்ப முடியல என்று மீண்டும் சீண்டினான். போதுமே, எப்ப பாரு இதையே சொல்லி என்னைய சீண்ட வேண்டியது என்று அவன் மார்பில் குத்தினாள். ஆரம்பத்தில் வாசுகிதான் இதை கூறி ஆதியை கேலி செய்வாள். ஆனால் ஆதி எப்பொழுது அவன் கூறி கிண்டல் செய்ய ஆரம்பித்தானோ வாசுகிக்கு வெட்கம் பிடுங்கி தின்னும். ஏங்க அது உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும். இந்த நேரத்துல என்னடி கேள்வி உனக்கு என்று முகத்தில் தன் இதழ்களால் கோலம் போட்டான். ஒன்னே ஒண்ணுதான் அது, ப்ளீஸ் பேசி முடிச்சுட்டு அப்புறம் உங்க இஷ்டம்தான் என்று தள்ளினாள். சோ சொல்லு என்ன? இல்ல நிர்மலா ஆண்டி ரீனா கிட்ட நான் சாரி கேட்க வேண்டாமா? என்ன இருந்தாலும் நான் பண்ணதும் தப்பு தானே என்றாள் நிஜமான வருத்தம் நிறைந்த குரலில். அவள் கூறுவதும் உண்மைதானே? ஆதி அமைதியாய் இருந்தான். என்ன ஆதி அமைதியா இருக்கீங்க? நான் இல்ல நாம நாளைக்கு அங்க போகலாமா? ம் வாசு, அவங்க இங்க இல்லடி. நீ இங்க இருந்து போகவுமே ரீனா மறுபடியும் தன் வேலையை ஆரம்பிச்சா. ஒரு நாள் அவ ரொம்ப லிமிட் கிராஸ் பண்ணவும் அவளை திட்டிட்டேன். ஏதோ அவங்கள நான் மரியாதை இல்லாம நடத்தின மாதிரி உங்க உறவே வேண்டாம்னு நிர்மலா ஆன்ட்டியோட சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. அங்கே ரீனாவிற்கு ஏதோ மாப்பிள்ளை பார்த்து இருக்காங்களாம், தகவல் வந்தது. ஓ சரிங்க, ஆனா அவங்க கிட்ட சாரி கேட்கலன்னா எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்குமே. விடு வாசு, சில விஷயங்களை அப்படியே விடுறதுதான் நல்லது. இப்போ நம்ம மறுபடியும் பேச போய் இதையே வாய்ப்பா எடுத்து மேலும் ஏதாவது குழப்பம் செய்வாங்க. விடுடா, நீ எதுவும் நினைக்காத என்று கூறியவன் மேற்கொண்டு அவளை வேறு எதுவும் பேசவோ நினைக்கவோ விடவில்லை. ஒரு வருடம் கழித்து, என்னங்க ஆது? ம் ஏங்க இப்படி உம்முன்னு இருக்கீங்க என்று நிறைமாத கர்ப்பிணியாய் தன் வயிற்றில் ஒரு கை வைத்து தன் மனம் நிறைந்தவனை கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்தாள். அவனோ முகத்தை இஞ்சி தின்ற எதுவோ போல வைத்துக்கொண்டு இருந்தான். அவன் தோள்களில் பட்டென்று அடித்து, ம் இப்போ என்னன்னு சொல்றீங்களா இல்லையா? நான் போய் பசங்களை கவனிக்கணும் என்று நகரப் போனவளை மிக மென்மையாக கைப்பிடித்து நிறுத்தினான். இன்னும் சரியா பத்து நாள் இருக்கே வாசு, உனக்கு கொஞ்சம் கூட டென்ஷனே இல்லையா? டெலிவரி டேட் நெருங்க நெருங்க எனக்கு பயமா இருக்குடி என்று மேடிட்டு அவள் வயிற்றில் முத்தம் வைத்தான். ம் ஆரம்பிச்சாச்சா? எப்ப பாரு வயித்துல இருக்க உங்க பையனை கொஞ்சறது, அப்புறம் அவன் வெளியே வர வேண்டாமா? ம் போடி, உள்ள இருக்கிறது பையன் இல்ல பொண்ணு. இங்க நாங்க இத்தனை பசங்க இருக்கோம், போதாதா? எனக்கு என் பொண்டாட்டி மாதிரியே பொண்ணு வேணும் என்று கூறி மீண்டும் முத்தங்கள் பதித்தான். ம் போங்க ஆது, எனக்கு உங்களை போலவே குட்டி ஆது வேணும் என்று சினுங்கினாள். இதுவே இவர்களின் தினசரி வழக்கமானது. ஆம் என்று வாசுகி கருவுற்று இருக்கிறாள் என்று அறிந்தானோ அன்றிலிருந்தே இப்படித்தான் மென்மையை தன் குணமாக மாற்றிக்கொண்டான். வாசுகி கூட திட்டி பார்த்து விட்டாள். என்ன ஆது அது, எனக்கு என் முரட்டு ஆதுதான் பிடிச்சிருக்கு, நீங்க ஏன் இப்படி பழ மாதிரி நடந்துக்கிறீங்க என்று சீண்டுவாள். இவள் இப்படி சீண்டினால் மட்டும் எங்கு இருந்துதான் அவனுக்கு குவேகம் வருமோ? அவள் எதிர்பார்த்த முரட்டுத்தனத்தில் தன் காதலை கலந்து காட்டிவிடுவான். செய்வதையெல்லாம் செய்துவிட்டு, அச்சோ வாசு இவ்ளோ இறுக்கி கட்டி புடிச்சா பாப்பாக்கு வலிக்குமா என்பான் அப்பாவியாய். அவனது இந்த கேள்வியை கேட்கும் போதெல்லாம் இவன்தான் என் முதல் குழந்தை என்ற எண்ணம் தோன்றும். அதற்காகவே அடிக்கடி அவனை சீண்டுவாள். ஆனால் நாட்கள் ஆக ஆக மாதங்கள் உருண்டோட ஆதி இன்னும் மாறிவிட்டான். பாண்டியன் கூட, அண்ணி வர வர இந்த அண்ணன் செய்யறது சரியே இல்லை, நீங்க வேகமா நடக்கக்கூடாது. சரி, நாங்க ஏன் அண்ணி வேகமா நடக்கக்கூடாது, வயிற்றுல இருக்கிற பாப்பாக்கு அதிர்ந்துடுமாம், சோ முடியல என்று புலம்புவான். சோழனின் கம்பெனியில் காவேரி வேலைக்கு சேர்ந்தும் ஒரு வருடம் முடிய போகிறது. அவர்களுக்குள் ஒரு நல்ல நட்பும் நட்பை தாண்டியும் சொல்ல முடியாத ஒரு பந்தம் உருவாகி இருந்தது. சோழன் அறிவான் அது காதல் என்று. ஆனால் காவேரி தானாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பொறுமை காத்தான். வாசுகியை காணவென்று அடிக்கடி வீட்டிற்கும் வருவாள் காவேரி. அப்பொழுது எல்லாம் பாண்டியன் சோழனையும் காவேரியையும் கேலி செய்வான். இவன் ஏன் இப்படி பேசுகிறான் என்றே தெரியாமல் சிரித்து வைப்பாள் காவேரி. காவேரியை சோழன் கவி என்று அழைக்க அவள் சோழனை கரண் என்று அழைத்தாள். ஓ, நீங்க கரண், இவங்க கவியா, நடத்துங்க நடத்துங்க. அதற்கும் கிண்டல் செய்தான் பாண்டியன். மனதிற்குள் மகிழ்ச்சியாய் இருந்தாலும் வெளியே சோழன் முறைப்பான், எங்கே காவேரி தப்பாக எண்ணி விடுவாளோ என்று. ஆனால் அவளோ, உஷ், என்ன கரண் இது, ஏன் இப்படி எப்ப பாரு பாண்டியனை முறைச்சு பாக்குறீங்க, ஜாலியா தானே சொல்றாங்க என்று சோழனை கடிவாள். எல்லாம் என் நேரண்டி என்று அமைதியாய் இழித்து வைப்பான். இப்படியாக காவேரி சோழனின் உறவு மெல்ல மெல்ல வளர்ந்து பௌர்ணமி நிலவு போல ஜொலித்தது. ஆதித்யனும் வாசுகியும் அமைச்சரிடமும் நேத்ராவிடமும் இதை பற்றி பேசினர். இரண்டு குடும்பங்களுக்குமே நிறைவான மகிழ்ச்சி. நேத்ரா வாசுகியின் கைகளை பிடித்துக்கொண்டு, வாசுகி, காவேரி அப்பா பண்ணி வச்ச நாசத்துல எங்க என் பொண்ணு வாழ்க்கை வீணா போயிடுமோன்னு பயந்தேமா. ஆனா நல்ல வேளை அவ உங்க குடும்பத்துல வாழ்க்கப்பட போறா, இனி நிம்மதியா நான் இருப்பேன் என்று கண் கலங்கினார். அம்மா, நீங்க கவலையே பட வேண்டாம், காவேரி எனக்கு தங்கச்சி, நாங்க எல்லாம் நல்லா பார்த்துப்போம் என்று ஆறுதல் படுத்தினாள் வாசுகி. பத்து நாட்கள் விரைந்து ஓடின. வாசுகிக்கு பிரசவ வலியும் வந்தது. அவளை விட ஆதிதான் துடித்தான். அவனது துடிப்பை கண்ட வாசுகியின் பெற்றோருக்கு இப்படிப்பட்ட ஒரு மருமகன் கிடைக்க தங்கள் மகள் என்ன தவம் செய்தாலோ என்று எண்ணினர். தன் தாய் தந்தையின் துடிப்பை அந்த சிறு சிசு புரிந்து கொண்டதோ என்னவோ, இருவரையும் சிரமப்படுத்தக்கூடாது என்று எண்ணி குறித்த நேரத்தில் வெளியே எட்டி இப்பூவுலகில் தன் வரவை பதிவு செய்தது. மிஸ்டர் ஆதித்யன், கன்கிராட்ஸ், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு என்று மருத்துவர் வந்து கூறவுமே ஆதித்யனுக்கு என்ன கூறுவது என்று தெரியவில்லை. கண்களில் நீர் முட்டியது அவனுக்கு. Thanks thanks doctor என்று வேகமாய் அவருக்கு கை குலுக்கிவிட்டு தன் மனைவியையும் மகளையும் காணச் சென்றான். தாயும் சேயும் அழகாய் அருகே படுத்து இருந்தனர். குழந்தை அமைதியாய் உறங்கிக் கொண்டு இருந்தது. ஆது என்று அழைத்த வாசுகிக்கு அதற்கு மேல் என்ன பேச என்று தெரியவில்லை. அவளது அருகில் மெல்ல அமர்ந்து, வாசு thanks D, நான் என்ன மாதிரி என்னைய உணர வைக்கிற தெரியுமா? Thanks D. அத்தனை சொத்து இருந்தும் சொந்தம் யாருமே இல்லாம இருந்த எங்களுக்கு நீ ஒரு ராஜகுமாரியை கொடுத்து இருக்க.
என்று தன் மனைவியின் நெற்றியில் இதழ் பதித்தான். ம், உங்க ஆசைக்கு இப்போ ஒரு இளவரசி, பட் அடுத்தது கண்டிப்பா எனக்கு ஒரு குட்டி ஆதுதான் என்று இப்பொழுதே அவனிடம் அச்சாரம் போட்டாள். தங்கள் உத்தரவு மகாராணி என்று கூறி சிரித்தபடி குழந்தையின் பாதங்களை மெல்ல தொட்டான் ஆது. தன் தந்தையின் தீண்டலை அந்த குட்டி இளவரசி உணர்ந்தாளோ என்னவோ உறக்கத்தில் மெல்ல புன்னகைத்தாள். இதை கண்ட வாசுகியின் பெற்றோர்கள் மனம் நிறைந்தது. தன் மகள் வாழ்வு எப்படி இருக்கப் போகிறதோ என்று பயந்த அந்த தம்பதி இக்காட்சியை காணவும் மனம் நிறைந்தனர். வாசுகியோ தன் மனதில் என்ன உணர்வு என்றே கூற முடியவில்லை. தங்கள் திருமண நாள் அன்று உலகிலேயே யாரை நீ வெறுக்கிறாய் என்று கேட்டால் தயங்காமல் ஆதியை நோக்கி விரல் நீட்டியிருப்பாள். ஆனால் இன்று அவனோ தன் அன்பிலும் காதலிலும் அவளை மூழ்கடித்து ஒரு பெண்ணுக்கான அடுத்த பரிணாமத்தை கொடுத்து விட்டான். தன் கணவனையும் குழந்தையையும் விழிவழியாக இதயத்தில் நிரப்பிக் கொண்டு இருந்தாள் வாசுகி. அவளின் பார்வையை உணர்ந்த ஆதி என்னடா என்று ஆதுரமாய் கேட்டு அவளை தன் மீது சாய்த்து கொண்டான். கதை முற்றும்.